ஸோ ஒரு வீட்டு சமையலறை எப்படி இருக்கணும், மகாலட்சுமி நிறைந்த சமையலறையா அது அமையணும் அப்படின்னா எந்தெந்த பொருள் எங்கெங்க வைப்பது சிறப்பு?
அதுல வந்து சமையலறையை குறிக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா ரிஷப ராசி. இதனுடைய அதிபதி யாருன்னா சுக்கிரன். இதுல வலுவடைகிற கிரகம் யார் அப்படின்னா அதுல வந்து அரிசியை நிரப்பி வைத்திருப்பாங்க. இது மிகப்பெரிய தவறு. அப்ப என்னன்னா தானியத்தை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி சாப்பிடக்கூடிய வீடுகள்ல மகாலட்சுமி ஒருபோதும் தரித்திருக்க மாட்டாள்.
என்ன இருக்கோ அதை சாப்பிட்றது.
அதே போல சமையலறை
சமையலறை அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கான ஆளுமை உள்ள இடம் அப்படின்னே சொல்லலாம். அந்த இடம் எப்படி வச்சுக்கணும், அந்த இடத்தை எப்படி அமைச்சா பெண்களுடைய வீடு நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப தெளிவான பதிவா கொடுத்தீங்க. இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாசம் 25, 26, 27 இந்த 3 நாட்கள் பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு குருஜி வந்து நடத்துறாங்க. ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்னன்னா ஒரு வீட்டு சமையலறை, ஒரு நிறைவான சமையலறை ஒரு வீட்டுல எப்படி இருக்கணும். உங்ககிட்ட நீங்க நிறைய நம்ம பேசும்போது நீங்க சொல்லியிருக்கீங்க, இப்போ அம்பாள் வீட்டுக்கு வராங்கன்னா முதல்ல பார்க்கக்கூடிய இடம் வந்து சமையலறையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் பூஜை அறையே பார்ப்பாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு வீட்டு சமையலறை எப்படி இருக்கணும், மகாலட்சுமி நிறைந்த சமையலறையா அது அமையணும் அப்படின்னா எந்தெந்த பொருள் எங்கெங்க வைப்பது சிறப்பு?
அதாவதுமா நம்ம எப்போதுமே ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராசிகளுடைய தன்மையை பொறுத்து தான் வீட்டுகளுடைய இருக்கக்கூடிய அறைகளுடைய அமைப்பு நிர்ணயிக்கப்படுதுன்றதை தான் பிரணவ வாஸ்து எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணுதுன்னா சொல்லி கொண்டு வருகிறது. அதுல வந்து சமையலறையை குறிக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா ரிஷப ராசி. இதனுடைய அதிபதி யாருன்னா சுக்கிரன். இதுல வலுவடைகிற கிரகம் யார் அப்படின்னா சந்திரனும் ராகுவும். இதுல வலுவடைகிற கிரகம் யாரு? சந்திரனும் ராகுவும்.
சந்திரன்.
பொதுவா ராகுனாலே வந்து ஒரு விதமான வாயகன்ற பாத்திரம், சுரங்கம், இருட்டு, அதிகப்படியான பொருள் சேமிப்புள்ள இடம், இதெல்லாம் குறிக்கிறது யார் என்றால் ராகு பகவான். சந்திரன் அப்படின்னா என்னன்னா தானிய வகைகளை குறிக்கும். சுக்கிரன் அப்படின்னா என்னன்னா தென்கிழக்கு பகுதியை குறிக்கும். அப்போ இந்த ரிஷப ராசி என்பது என்னன்னா ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவத்தை தான் நம்ம என்ன சொல்றோம்னா தனஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஒரு வீட்டுடைய சமையலறையை வைத்தே அந்த வீட்டுல தனத்தின் நிலை என்னன்றதை நம்மளால என்ன பண்ண முடியும், முடிவு செய்ய முடியும். அப்போ ஒரு வீட்டுடைய சுக்கிரன் என்பது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணும் அந்த வீட்டு பெண் ஆளுமை செய்யக்கூடிய சமையலறையும் தான். இந்த சமையலறை எப்பொழுதுமே சுத்தம் அப்படின்றத தாண்டி தானிய நிலைகள்ல எப்போதுமே என்ன இருக்கக்கூடாதுன்னா குறைவே இருக்கக்கூடாது. நம்ம வந்து நிறைய தீபாவளி பதிவுன்னு ஒண்ணு கொடுத்திருந்தோம். அதுல வந்து லக்ஷ்மி குபேர பூஜையில ஒரு புறம் வந்து குபேரன் கிட்ட தானியங்கள் வாயகன்ற பாத்திரத்துல இருக்கிறது, இன்னொரு பக்கம் வந்து நவரத்தினங்களும் நகையும் வெள்ளியும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன்.
அப்போ நீங்க வாயகன்ற பாத்திரம் என்பது எதை குறிக்கும்னா ரோஹிணி நட்சத்திரத்தை குறிக்கும். வாயகன்ற பாத்திரம் என்பது என்ன?
ரோஹிணி நட்சத்திரம்.
ரோஹிணி நட்சத்திரம். அதே போல அந்த இடத்துல சந்திரன் உச்சமடைகிறதுனால வாயகன்ற பாத்திரத்தில் தானியங்கள் நிரப்பப்பட்டு அந்த தானியங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா சமையலறையில் பாதுகாக்கப்படுகின்ற பொழுது கட்டாயமாக வந்து அந்த வீட்டுல வந்து லக்ஷ்மி வந்து குடியேறுவாள். அப்போ ஒரு வீட்டோடைய சமையலறையில எது குறையாமல் இருக்கணும் அப்படின்னா தானியங்கள் குறையாமல் இருக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, வீட்டுல வந்து பச்சை அரிசி எல்லாம் சமையல் அறையில நம்ம வந்து கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும், தண்ணீர் அதிகமா சிந்தக்கூடாது சமையலறைன்னு. ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப சமையலறை தென்கிழக்கு, அது அக்னி மூலை. இந்த சமையலை தண்ணீர் இல்லாம சமைக்க முடியுமா?
முடியாது.
சமையல் பாத்திரங்கள் அழுக்காகும் பொழுது தண்ணீர் விட்டு அலம்பாம இருக்க முடியுமா?
நிச்சயம்.
முடியாது. அப்ப என்னன்னா சமையல் அப்படின்னு வரும் பொழுது அந்த இடத்துல என்ன இருந்தாகணும்னா சந்திரனுடைய காரகத்துவம் இல்லாமல் சமையல் அப்படின்றது என்ன பண்ணாது, நடக்கவே நடக்காது. செவ்வாய் காரகத்துவம், சுக்கிர காரகத்துவம், சந்திர காரகத்துவம் மூணுமே ஒன்றாக நடைபெறக்கூடிய இடம் தான் என்ன அப்படின்னா சமைத்தல்.
சமையல்.
ஏன்னா செவ்வாய் என்பது அடுப்பு, நெருப்பு, அதை வந்து நமக்கு உறுதிப்படுத்தி கொடுப்பது. அப்போ இந்த இடத்துல நம்ம அடிப்படையில ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த சுக்கிரனுக்கோ செவ்வாய்க்கோ அதே போல சந்திரனுக்கோ எந்த விதத்திலும் தொடர்பு இல்லாத, அதாவது பாவிகளாக இருக்கக்கூடிய கிரகத்துடைய பொருள் என்ன பண்ணக்கூடாதுன்னா சமையலறையில இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது.
அப்போ முதலா நான் இந்த இடத்துல சொல்றது என்ன அப்படின்னா பிளாஸ்டிக் பொருட்கள். இந்த நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்களை வந்து அதிக அளவுல என்ன பண்ணுவாங்கன்னா சமையலறை முழுக்க தன் பயன்படுத்தக்கூடிய மளிகை பொருளை என்ன பண்ணிருப்பாங்க, போட்டு லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. அரிசியை முதற்கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஜவுளி ஸ்டோர்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த அந்த இலவசமா கொடுத்த அந்த வாளி, அதுல என்ன பண்ணிருப்பாங்கன்னா அதுல வந்து அரிசியை நிரப்பி வைத்திருப்பாங்க.
பக்கெட்ல தான் இருக்கும்.
இது மிகப்பெரிய தவறு. அப்ப என்னன்னா தானியத்தை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பித்தளை அல்லது வந்து பாத்தீங்கன்னா எவர் சில்வர் இதுல எல்லாம் நம்ம தாராளமா என்ன பண்ணலாம்னா நிரப்பி வைக்கலாம். சமையலறை முழுவதுமாக எவர் சில்வர் பாத்திரங்கள் நிரம்பி இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்ல குருஜி எனக்கு எவர் சில்வர் எல்லாம் எனக்கு வந்து பிரச்சனைன்னா சூரிய காரகத்துவம் உள்ள பொருளை யூஸ் பண்ணலாம். கண்ணாடி பொருட்கள் இருக்கு இல்லையா, கண்ணாடி பொருளை நீங்க சமையலறை முழுவதும் என்ன பண்ணிக்கலாம்னா பயன்படுத்திக்கலாம். ஸோ கண்ணாடியாலான பொருட்கள், எவர் சில்வராலான பொருட்கள் சமையலறையில் நிரம்ப இருந்து அதுல தானியம் இருக்கும் பொழுது சமையலறை சுக்கிரன், தானியம் வந்து சனி சந்திரன், இது எல்லாமே இணைவு ஏற்பட்டு மகா தனயோகமாக அது வந்து நமக்கு பிரதிபலனாக கிடைக்கும். அப்போ இந்த இடத்துல தானிய சேர்க்கை எங்க இருக்கிறதோ அங்க தன சேர்க்கையும் உருவாகும் என்பது ஐதீகம். அப்ப என்னன்னா ஏன் வாய்கன்ற பாத்திரத்துல நிறைய கொட்டி வைக்கணும்னு சொல்றேன்னா அந்த பாத்திரத்துல கொட்டி வைக்கும் பொழுது அது சீக்கிரம் செலவாகிக்கிட்டே இருக்கும். அப்ப சமைச்சு போட்டுக்கிட்டே இருப்போம். அப்ப சமைச்சு போட போட நம்ம வீட்டுக்கு எந்த அளவுக்கு நம்ம இன்னொரு ஒரு வாய்க்கு உணவிடுகிறோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு பணமாக திரும்பும்.
அந்த அளவுக்கு அது நமக்கு என்னவா வரும்?
அது வந்து பணமா திரும்பி வந்துரும்.
தனமாக திரும்பும். அப்ப என்னன்னா, இன்னைக்கு நம்ம தனி குடுத்தனம் என்ற பெயர்ல சிறிய சாப்பாடு, ஒரு டம்ளர் ரைஸ், இப்படி வந்து நம்ம உணவுகளை வந்து குறுக்க குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு மட்டும் சமைத்தது தானத்திற்கு போகாமல் இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த குடும்பத்துல வந்து பஞ்சம் வந்து வாட்டி வதைக்கும்னு சொல்லப்படுது. அப்ப நல்லா நீங்க கவனிச்சு பார்க்கணும். ஒரு வீட்டுல குறைஞ்சது ஒரு நாளைக்கு குடும்ப நபர்களை தாண்டி ஒரு 3 நபருக்காவது நம்ம வீட்டுல வந்து அன்னம் படைக்கணும். அப்படி அன்னம் படைத்தால்தான் அந்த வீட்டுல அன்னபூரணியினுடைய அருள் இருக்குன்றது அர்த்தம். அதுவும் அந்த வீட்டுடைய பெண் கையால் அன்னம் படைத்து விட்டால் கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல வந்து தனம் சேரும். ஒரு திருக்குறளே இருக்கிறது. என்னன்னா, யார் வீட்டுல வந்து விருந்தினர்கள் வந்து அந்த விருந்தினருக்கு உணவளிக்கக்கூடிய விவசாயினுடைய நிலத்தில் தானாக அவன் விளைவித்து பயிர் விளைய வேண்டுமா அப்படின்னு ஒரு திருக்குறளுக்கு விளக்கமே இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம வீட்டுல வரக்கூடிய விருந்தினர்களையும் நண்பர்களையும் நம் நாடி வருபவர்களுடைய பசியை ஆற்றுகின்ற பொழுது அவருடைய விளைநிலத்துல தானாவே எல்லாமே என்ன பண்ணிடுமா, விளைந்திருமா அப்படின்றது அதற்கு பொருள்.
விளைஞ்சிடும்.
அப்படின்னா என்னன்னா, சமையலறையில் அன்னத்தை உருவாக்கி உருவாக்கி இறைக்க இறைக்க நமக்கு அது தனமாக வந்து சேமிப்பாக வரும். அப்ப என்னன்னா, இந்த இடத்துல இந்த சமையலறை என்பது எப்படி இருக்கணும்ன்றதுக்கு பதில் தாண்டி சமையலறையில என்னைக்குமே வந்து தானிய பருப்பு வகைகள் குறையாமல் இருக்கணும். அதை குறையாம இருக்கிறத வச்சு வச்சு பாக்குறதுக்கு இல்ல, அது சமைத்து மற்றவங்களுக்கு போடுறது அப்படின்றத முதல்ல என்ன பண்ணிக்கணும், மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிஞ்சுக்கணும்.
அதே போல சமையலறையில எக்காரணத்தை முன்னிட்டும் கயிறு தொடர்புடைய விஷயங்கள் இருக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து அங்கேயே வந்து துணி கட்டுறதுக்காக கயிறு போட்டிருப்பாங்க. பூஜை ரூம் வச்சிருக்கின்ற பெயர்ல வந்து ஒரு கயிறுல வந்து துணி போட்டு சாமி ரூம் மாதிரி ஸ்கிரீன் போட்டிருப்பாங்க.
ஸ்கிரீன் மாதிரி.
இந்த மாதிரியான தவறுகள் கண்டிப்பா என்ன பண்ணக்கூடாதுன்னா சமையலறையில் இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது.
அதே போல சமையலறை எப்பொழுதுமே வந்து நீர் அதிகமாக சிந்தி கொண்டு சொத சொதன்னு இருக்கப்படாது. நீர் அதிகமா சிந்தி கொண்டு என்ன பண்ணக்கூடாது, சொத சொதன்னு இருக்கக்கூடாது.
சொத சொதன்னு.
முடிந்தவரை வந்து பாத்தீங்கன்னா பாத்திரத்தை கழுவுகிற பொழுது அடுப்பு எரியக்கூடாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? நீங்க பாத்திரத்தை எல்லாமே சேகரித்து வைங்க, அதை ஒரு நேரத்துல குறிப்பிட்டு கழுவிட்டு அந்த தண்ணீரை தொடச்சி விட்டு பின் அடுப்பை ஏற்றுங்கள். ரெண்டையுமே ஒரே நேரத்துல என்ன பண்ண வேண்டாம்னா செய்ய வேண்டாம்.
செய்யக்கூடாது.
ஏதோ ஒரு அவசர காலத்துல ஒரு டம்ளர் பண்ணணும், ஒரு தட்டு கிளீன் பண்ணா அதுல பிரச்சனை இல்லை. ஆனா அடுப்பு சமைத்து கொண்டிருக்கும் பொழுதே இங்க வந்து சமையல் பாத்திரங்கள் கழுவும் பொழுது அது வந்து மிக பெரிய தவறாக மாறிவிடும்.
பாத்திரம் வந்து
அதனால இந்த தவறை மட்டும் செய்ய வேண்டாம். அப்போ ஒரு பெண்ணின் வீட்டினுடைய சமையலறை எப்படி இருக்கணும்னா கண்ணாடி பாத்திரங்கள் இருக்கலாம், எவர் சில்வர் பாத்திரங்கள் தாராளமாக இருக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வாயகன்ற கூடைகள், மூங்கில் கூடைகள்ல காய்கறி, பழங்கள் இது மாதிரியான விஷயங்களை சேகரித்து வைக்கலாம். அதே போல வாயகன்ற பெரிய பெரிய பாத்திரங்கள்ல தானியங்கள் நிரப்பி வைக்கலாம். அதுல அந்த வீட்டு பெண் குளித்து விட்டு போய் சமையலறையில் ஆளுமை செய்து அந்த வீட்டுல இன்னைக்கு என்னுடைய கையால நான் சமைச்சு ஒரு 3 பேருக்கு நான் வந்து என் வீடு சார்ந்த நபர் அல்லாத 3 பேருக்கு நான் படையல் இட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில தான் முதல்ல சுக்கிர திசையினுடைய துவக்கம் இருக்குன்னு அர்த்தமா.
அப்ப என்னன்னா, இது எங்களால வேலைக்கு போறோம், கடையில வாங்கி கொடுக்கலாமா? நல்லா புரிஞ்சுக்கணும். கர்மா என்பது குறையறதுக்கான அடையாளமே நம்ம வியர்வை சிந்தி ஒரு செயலை செய்யும் பொழுதுதான் கர்மா குறையும்.
ம்.
அப்போ நம்ம அக்னியில நின்று வேர்வை சிந்தி சமைத்து நம்ம கையால கொடுக்கும் பொழுதுதான் அதற்கு கர்ம விமோசனமே தவிர, அப்படி காசு கொடுத்து அந்த கடையில வாங்கி இந்த கடையில கொடுக்கும் பொழுது அதற்கான முழு பலன் என்பது கிடையாது.
கிடைக்காது.
ஏன்னா பாவம் அப்படின்றத நம் உடலை வருத்தி தான் அந்த பாவம் விலகும். வருத்தாமல் எந்த பாவமும் என்ன பண்ணாது, விலகாது.
விலகாது.
அதனாலதான் பாவத்தை அதிகமாக அழிக்கக்கூடிய கடவுள்ல தமிழ்நாட்டு கடவுள்ல முருகப்பெருமான் முக்கியமான கடவுள்.
முருகர்.
அது போல சிவபெருமான் முக்கியமான கடவுள். எல்லாருமே மலை சார்ந்த இடத்துல இருக்கிறத நீங்க கண் கூட பாப்பீங்க. அப்ப மலை ஏறும்பொழுது என்ன சுகமாவே ஏறுவோம்? கிடையாது. அங்க ஐயோடோ அம்மாடான்னு சொல்றதுலயே நம்மளுடைய உடல் பலகீனம் அடைந்து ஒரு பாவத்தால் வரக்கூடிய விளைவுகளை இந்த மாதிரியான வழிபாட்டின் மூலம் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்க, மறைமுகமா தீர்த்திருக்காங்க.
ம்.
அப்ப நாம நின்னு வியர்த்து விறுவிறுக்க சமைச்சு போட்டு அந்த ருசி கொடுக்கக்கூடிய பலன் ஒரு கடையில வாங்கி கொடுப்பதன் மூலம் ஏற்பட போறது இல்லை.
கிடைக்காது. ம்.
அதனால இதை நீங்க நன்றாக புரிந்து கொள்ளணும். இந்த அடிப்படையில ஒரு வீட்டுடைய சமையலறை இருந்தா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் அல்லாது வீட்டுல டெய்லி சமைக்கிறீங்கன்னா சமையலோடு கட்டாயமா என்ன இருக்கணும்னா ஒரு 2 வகை காய், ஒரு கீரை, ஒரு ஸ்வீட், ஒரு பாயசம், அறுசுவைகளும் அந்த இலையில என்ன பண்ணப்படணும்னா பரிமாறப்படணும்.
இருக்கணும்.
அந்த சாப்பாடுல ஒரு குறைவு ஏற்பட்டதுன்னா அங்க அலக்ஷ்மி குடியிருக்கிறாள் அப்படின்றது அர்த்தம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சுவை இல்லாத புண்ணாக்கு போன்ற உணவுகளை எவர் விரும்பி சாப்பிட்றாரோ, சில நபர் பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா சாப்பாடு ரசம், சாப்பாடு ரசம், இல்லைன்னா 3 வேளையோ தோசை,
ம். தோசை என்ன இருக்கோ அதை சாப்பிட்றது.
இந்த மாதிரி சாப்பிடக்கூடிய வீடுகள்ல மகாலட்சுமி ஒருபோதும் தரித்திருக்க மாட்டாள். அதே போல சமையலறை முழுவதும் விக்கிரகங்களால், தெய்வ விக்கிரகங்களால் அலங்காரம் செய்து வைத்திருக்கக்கூடிய பெண் வீட்டில் என்ன பண்ணாதுன்னா செல்வம் வந்து தேங்கி இருக்காது.
ம்.
அது வந்து ஒரு சந்நியாசத்தன்மையாக என்ன பண்ணிடும்னா மாறிவிடும்.
மாறிடும்.
எல்லா அறைகளை விட சமையலறை சிறியதாக ஒரு வீட்டுல இருந்ததுன்னா அந்த வீட்டு பெண்ணும் சந்நியாச மனநிலை உடையவளாக இருப்பாள்.
ம்.
அதனால ஒரு வீட்டுடைய சமையலறை படுக்கை அறைக்கு இணையாக இருக்க வேண்டும். எல்லா அறைகளையும் கம்பேர் பண்ணும்பொழுது அது ரொம்ப சிறிய அறையாக இருந்தா நிச்சயமா பிரச்சனை உறுதி. அதனால அதை மட்டும் மாற்றம் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.
நல்லது.
மற்றபடி இந்த காம்பினேஷன்ல இருந்தாலே பெட்டரான லைஃப் கிடைக்குமா.
ரொம்ப அருமையா சொன்னீங்க குருஜி. ஏன்னா சமையலறை அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கான ஆளுமை உள்ள இடம் அப்படின்னே சொல்லலாம். அந்த இடம் எப்படி வச்சுக்கணும், அந்த இடத்தை எப்படி அமைச்சா பெண்களுடைய வீடு நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப தெளிவான பதிவா கொடுத்தீங்க. அதற்கு முதற்கண் நன்றி.
நல்லதுமா.
நம்ம பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து இந்த வருட சந்தாவை வந்து சொல்லியிருந்தீங்க, அதை இன்னும் தெளிவா மக்களுக்காக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவதுமா நம்ம சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்துல எப்பொழுதுமே நம்மளுடைய ஒரு பண்டிகைன்னு வருதுன்னா அதற்கான வகுப்பு வந்து அறிவிப்போம். இப்போ புத்தாண்டு வருது, தைப்பூசம் வருகிறது, மாசி மகம் வருதுன்னா ஒவ்வொரு பண்டிகைக்கு உட்பட்ட காரகத்துவம் என்ன, அந்த பண்டிகையை ஏன் கொண்டாடுகிறோம், அதை முழுமையா என்னென்ன பொருள் வாங்கி வைத்தெல்லாம் கொண்டாடணும், நம்ம வாழ்க்கையில ஏன் கஷ்டப்படுறோம், அதற்குரிய அடிப்படை தாத்பரியத்தை அத்தனையுமே சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்னா 3 நாள் வகுப்பா அறிவிப்போம். அது மக்களுடைய மனநிலையை பொறுத்து அதை நான் என்ன பண்ணுவோம்னா அதை வளர்க்கிறது என்பது மக்கள் நமக்கு ஆதரவு கொடுக்கறத பொறுத்து.
மாறும்.
இப்படி மாதத்திற்கு ஒரு 4 வகுப்புகள் அப்படின்னு வரும்பொழுது ஒரு வகுப்புக்கு நம்ம குறைந்த கட்டணமா 1500 ரூபாய் வரை நம்ம என்ன பண்றோம்னா சொல்றோம். பட் 4 வகுப்பு அப்படின்னு போடும்பொழுது அது மக்களால என்ன பண்ண முடியலன்னா நடுத்தரத்தில் இருக்கக்கூடிய மக்களால அதை வந்து கட்ட முடியல.
கட்ட முடியல.
அப்ப என்னன்னா ஒரு குறிப்பிட்ட குறுகிய தொகையை நான் வருட சந்தாவே இங்க வச்சுட்டேன். அப்படின்னா என்னன்னா வருடத்துக்கு ஒரு முறை நீங்க கரெக்டா இப்ப ஜனவரி 2025 வருட சந்தா கட்டிட்டீங்கன்னா அந்த வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்து பண்டிகை விசேஷத்திற்காக போடக்கூடிய அத்துணை வகுப்புகளிலும் நீங்கள் இலவசமாக கலந்து கொள்ளலாம்.
ஓ, 12 மாசத்துக்குமே.
12 மாசத்துக்குமே இப்ப சித்திரை மாதத்துல என்னென்ன ஃபங்க்ஷன் வருதோ அத்தனையும் வகுப்பாக நம்ம கண்டிப்பா கொடுப்போம். அந்த வகுப்பு எல்லாம் இவர்களுக்கு இலவசம்.
போடுவோம்.
இப்ப மாசி மாதம் பங்குனி மாதம் வருதுன்னா ஒவ்வொரு வகுப்பும் இருக்கும். அந்த மாதங்கள்ல வரக்கூடிய விசேஷத்திற்குரிய வகுப்பு இவர்களுக்கு இலவசம். அப்ப ஒரு முறை சந்தா கட்டி 12 மாதத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நிகழ்ச்சிகளுடைய வகுப்பையுமே இவங்க என்ன பண்ணிக்கலாம்னா இலவசமாக எடுத்துக்கலாம் அப்படின்றதுதான் ஒரு சலுகையாக நான் கொடுத்திருக்கிறேன்.
இலவசமா வாங்கி.
அது மட்டும் அல்லாம இந்த ஒரு வருட காலம் நம்ம சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய சிறப்பு கேலண்டர். சிறப்பு கேலண்டர்னா என்ன, என்ன சாப்பிடணும், என்ன பண்ணணும், அன்னைக்குரிய பிரதான நட்சத்திரம் என்ன, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. அதே போல வந்து சௌந்தரிய லகரியில உள்ள எந்திரத்திற்கும் மந்திரத்துக்கும் இருக்கக்கூடிய பொருளுடைய தன்மை, அன்னைக்கு அபிராமி அந்தாதி வானத்தை பார்த்து என்ன மாதிரி பாடணும், இப்படி பல்வேறு தரப்பட்ட குறிப்புகள் அடங்கிய அந்த கேலண்டருடைய குறிப்புகளும் ஒரு வருடம் வரை அவர்களுக்கு என்ன பண்ணப்படும்னா இலவசமாக அனுப்பப்படும் குரூப்பின் வழியாக.
அனுப்பப்படும். அது எப்படி தினம் தினம்?
தினம் தினம் டெய்லி டெய்லி என்ன அப்டேட்ஸ், அந்த நாள்ல என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது, எந்த தெய்வம் உரியது, எந்த தெய்வத்தை அதிகமாக பிடித்தால் நமக்கு அந்த டேவோடைய ஸ்பெஷல்ல முழுமையா நம்ம அனுபவித்துக் கொள்ள முடியும் என்பதை பொறுத்து அற்புதமான ஒரு வகுப்பு ஒரு குறைந்த கட்டணத்தில் தான் நம்ம என்ன பண்றோம்னா இதை வந்து செயல்படுத்துறோம்.
ஓ.
அனைத்து மக்களும் பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ஆன்மீக பரிகாரம் சேனல் பார்த்துட்டு தான் நிறைய பேர் வந்து வகுப்புக்கு இணைவாங்க.
ஆமா.
அவர்களுக்கு ஒரு உத்வேகமாக இது இருக்குன்றதினுடைய அவங்க வேண்டுகோளுக்கேற்ப இதை நான் பண்ணியிருக்கேம்மா.
இருக்கும். கண்டிப்பா. ரொம்ப ஒரு அருமையான தகவலும் கொடுத்திருக்கீங்க. இந்த ஆண்டு சந்தா வந்து நிச்சயமா மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வந்தாங்க, எனக்கு வந்து குறைந்த கட்டணத்துல ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு.
கேட்டேன். ஆமா,
அப்ப 12 மாசத்துக்கு நீங்க கொடுக்கும்போது நிச்சயமா அவங்களுக்கு வந்து பயனுள்ளதா அமையும்.
நிச்சயமா.
ரொம்ப அருமையான தகவல். நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பண ஈர்ப்பு புத்தாண்டு பண ஈர்ப்பு விதி வகுப்பு இந்த மாசம் 25, 26, 27 டிசம்பர் 3 நாட்கள் நடக்க இருக்கு. இந்த வகுப்பை மிஸ் பண்ணாம எல்லாருமே ஆன்லைன் கிளாஸ்ல தான் நடக்குது இல்லையா? ஸோ எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய முழு விவரம் வந்து வீடியோல நம்பர் இருக்கு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வகுப்பையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில நாளைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.